ஆமா தானே? இப்போ எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் அதிர்ஷ்டம். இப்ப சொல்லுவாங்க, நான் எதிர்பார்த்த லாட்டரி வாங்கினேன் கிடைச்சிருச்சு, எனக்கு சீட்டு போட்ட சீட்டு கிடைச்சிருச்சு, நான் எதிர்பார்க்கல அந்த பொண்ணு முடிச்சாச்சு. அத அந்த எதிர்பாராத நட்சத்திரம் யாரு என்றால் உங்களுடைய 19வது நட்சத்திரத்தை கையில் எடுங்கள். அந்த 19வது நட்சத்திரம் யாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரனுடைய உணவை கையில் எடுங்க. உணவை கையில் எடுங்க. அந்த நட்சத்திரனுடைய அதிதேவதை கையில் எடுங்க. இப்போ ஒரு காரியம் போகணும். இன்னைக்கு 19வது நட்சத்திரம் உங்களுக்கு. அன்னைக்கு அந்த 19 நட்சத்திரத்துக்கும் என்ன உணவுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிகழ்ச்சியில், இருந்தாலும் மறுபடியும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அன்னைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி உங்களுக்கு டிப்ஸு கொடுக்குறேன், இதை ஃபாலோ பண்ணுங்க. சரி, எல்லாம் சரிதான் சாமி. அதாவது எனக்கு ஒரு நல்ல நண்பன் வேணும், உயிருக்கு உயிராக இருக்கணும். இல்லை என் குடும்பத்திலேயோ என் உறவுலையோ இருக்கணும். அப்படின்னா உங்களுடைய 8வது நட்சத்திரம் அந்த நபரை நட்பு உறவு மனைவியா வந்தா சூப்பர், பிள்ளையா பிறந்தா சூப்பர், சகோதரன் சகோதரியா இருந்தால் சூப்பர். இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஒரு நபர்கிட்ட கேட்போம். தம்பி, உங்க நட்சத்திரம் என்ன தம்பி?
நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதில் ஒருத்தரோட நட்சத்திரம் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க. பரணி நட்சத்திரம்.
இப்போ பரணி 1, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். அந்த ஆயில் நட்சத்திரத்தில் உங்களுக்கு மனைவியாகவோ மகன் மகளாகவோ உடன்பிறப்பாகவோ நெருங்கிய நண்பராக இருந்தால் கவலையே படாதீங்க. அவங்கள கட்டியா பிடிச்சிக்காங்க. உயிரே போனாலும் உங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது சூப்பர் தானே, இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி இதெல்லாம் எப்படின்னா அனுபவம் தாங்க, பார்த்து ஃபாலோ பண்ணுங்க.
ஓகே,
அப்போ உங்களுக்கும் நட்பு வேணுங்க. நட்பு இல்லாத உலகம் எதுவுமே இல்லை. மனைவியும் நட்பு தான், சகோதரியும் நட்பு தான், பிள்ளையும் நட்பு தான். இருந்தால் நட்பு வேணும். அப்போ நட்பு 8வது நட்சத்திரத்தை நண்பனாக, இது மகாபாரதத்தில் ராமாயணத்தில் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நட்பு கிடைக்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. நீங்களும் சூப்பர். தண்ணி குடிச்சுக்கோ.
சூப்பருங்க, சூப்பர். பார்த்துட்டு இருக்க நேயர்கள், நீங்கள் எந்த நட்சத்திரம்?